எந்த யூடியூபும் போடக்கூடாது, இவர்கிட்ட விஷயமே வாயில வரக்கூடாது என்று சொல்லிட்டு தனியா தான் பண்ணிட்டு இருக்கிறார்.
ஓ வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
ஓ மது வந்து மீன் சந்தையால எல்லாம் விளம்பரம் போடுது. அந்த மீன் மார்க்கெட்டில் மீன்கள் என்ன விலை, பாறை மீன்.
ஆ ஆ.
அஹ் நேற்று
ஓமண்ணா சந்தோஷம் என்ன, அவருக்கு தெரிஞ்சதை பண்றாரு இப்ப.
ஓ ஓ உண்மை பாவம் தானே, இதை முளைக்கத்தானே உணம் களவெடுக்க கூட எப்படியும் முளைக்கலாம் தானே.
அப்ப இவன் அப்ப இவன் உழைக்கிறான்னா
இவன் கள்ளன் இவன் கள்ளன் இந்நேரம் நாங்கள் கொடுத்து கட்டு புறப்பட்டு செய்யலாம். இனி எடுத்து எடுத்து இனி அது போவாது.
இவனுக்கு எந்தெந்த வழியால பணம் வருதோ எல்லாத்தையும் பண்ண துவங்கிட்டான்.
ஓ ஆமாம், இனி அவருக்கு பெருசா வெளிநாட்டு உதவியோ கிடைக்காது. எல்லாரும் ஒரு அறிவு போட்டுதானே, இனி கூடுதலா கொடுக்க மாட்டாங்க. இங்கேயும் பொருளாதாரங்கள் சேர்ந்துட்டது, பிரியால் கூடிட்டது, இங்க சாமான்களுக்கு விலை கூடிட்டு, அப்ப அதனால சனம் பெருசா கொடுக்காது.
தாயமாக்கா மன்னிச்சு கொள்ளுங்கக்கா, இன்றைக்கு நீங்க இன்றைக்கு சொன்னீங்க எதுவும் துறக்க கூடாது, நானா துறக்கலக்கா, தானாவே வந்துருச்சு.
அதுதான் அதான் இந்த பெரிய ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. என்ன இந்திய தூதரம் ஒரு ஆள் செத்து இருக்கிறாரு. என்ன
ஆ
வவுனியா வவுனியாவில போட்டு கொண்டிருக்கிறாங்க.
அப்படி ஒன்று இவனுக்கு நடக்குது இல்லையா அண்ணா?
டேய், அப்படி சொல்லக்கூடாது, ஒருவரையும் சொல்லக்கூடாது.
சாரி அக்கா,
ம், அப்படி கதைக்க கூடாது தம்பி.
வயிறு எரியுது அக்கா.
அதுல பகைச்சவனுக்கும் ஓ பகைச்சவனுக்கும் அப்படி நடக்கக்கூடாது.
இங்க தளத்துல நிக்கிறீங்களா?
அது கடவுள் தீர்ப்பு, நீங்க ஒன்றும் கதைக்க கூடாது அப்படி.
அவரை கடவுள் தண்டிப்பார்.
ஐயோ தெரியாம காய்ச்சிட்டேங்க, நீங்க நிக்கிறது தெரியல.
உங்களை கிளா நிக்கிறார், திருப்பணை கிளா நிக்கிறார் தாயமகன்.
அப்படியா?
நான் நான் காலமா சொன்னேன், நான் திலீப் இனிமேல் இந்த கதையை விட்டுட்டு நாங்க நல்ல கதைகளை கதைப்போம். அவர் என்னத்தையும் செய்துட்டு போட்டோம்,
ஓமக்கா, நானா நானா துவக்கல
என்னத்தையாவது சொல்லிட்டு போகட்டும் ஐயா. வாய் இருக்குதுன்னு ஏதோ மாதிரியெல்லாம் கதைக்கலாம் மனுஷன். எலும்பில்லாத நாக்கால ஆனபடியா உலகத்துக்கு கடவுளுக்கு தெரியும்.
அக்கா. சரி ஓகே அக்கா, நீங்க சொல்லுங்க அக்கா.
ஆஹ்
அதாவது ஒரு எம்பிக்கு எத்தனை வேலை இருக்கு அக்கா, எவ்வளவு வேஷங்களை பார்க்கணும்? இவனுக்கு தேவையா இந்த செய்தி வாசிக்கணும்னு தேவையா? மக்கள் வேற செய்தி பார்க்க மாட்டானா, இவனை செய்தி தான் பார்க்கணுமா? இவன நோக்கம் என்ன? யூடியூப் பண்ணணுமே உழைக்கணும்னு இவனுக்கு தேவையா? செய்தி வாசிக்கணும்னு இவனுக்கு தேவையா? இவனுக்கு வந்த நோக்கம் என்ன? நோக்கத்தை பார்க்காம நீ பணம் எங்கெங்க பணம் வருதோ அந்த பக்கம் எல்லாமே பண்ற இல்ல? இது சரியான விஷயம் மட்டும் சொல்லுங்க. நீங்க மனச்சாட்சியை தொட்டு சொல்லுங்க அக்கா,
உண்மைதானோ?
சொல்லுங்க அக்கா. நீ இப்ப நீ இந்த விஷயம் ஒரு பண்றதுக்கு ஒரு ரெண்டு மணி நேரமாவது ஒரு எடுப்பா இல்ல? நியூஸை கலெக்ட் பண்றதுக்கு ஒரு டைம் வேணும், அதெல்லாம் அரேஞ்ச் பண்றதுக்கு டைம் வேணும், அதை போடுறதுக்கு டைம் வேணும். குறைஞ்சது ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் தேவை ஒரு நாளைக்கு. அப்ப அந்த ஒரு அந்த ஒரு மூணு மணி நேரம் வேலையை நீ மக்களோட செலவு பண்ணலாமே. ஆ?
அல்ல உண்ட கட்சிக்காக செலவு பண்ணாலுமே அந்த ஜெகதாசோடையோ பிரகாஷோடையோ வன்னிவாயோட செலவு பண்ணி மக்களுக்கு என்னென்ன பண்ண நாளைக்கு பண்ணணும்னு விஷயத்தை பண்ணி தொலை. அதை பண்ணாம நீ பணம் சம்பாதிக்கிற வழியை மட்டும் பண்ற. அப்ப உன்னோட நோக்கம் என்ன சொல்லுங்க அக்கா. நீங்க
நாங்க கேள்வி நாங்க அதை விட்டு விலத்திட்டோமல்லோ. அதை விட்டு விலங்கு விடு விடுங்கோ. அதை கேட்கிறவையல் கேட்கட்டும். யார் வச்சு தேர்ந்தெடுத்து வச்சிருக்கிறோமோ அவையல் கேட்கட்டும், விடுங்கோ.
நாங்களும் தானக்கா தேர்ந்தெடுத்தது.
இல்ல இல்ல இப்போதைக்கு நாங்கெல்லாம் விலத்தியாச்சு, நீ அதை கதைக்க வேணாம், விடுங்கோ தம்பி.
அப்ப சரி ஓகே, உங்களோட வாயில வரட்டும். அந்த விஷயம் சரியா தப்பா?
தப்போ சரியா அவரவருக்கு தெரியும் தானே, மக்களுக்கும் தெரியும் தானே. எங்களுக்கு தேவையே இல்லை. அவர் என்னத்தையாவது போட்டு வாழட்டும், எங்களுக்கு தேவையில்லை.
சதீஷ் அண்ணா வணக்கம்.
அவர் மீட் அடிச்சிருக்காரு.
என்ன அவர் மௌன விரதமோ? ம்
அந்த தண்ணி பந்தல் கணக்கு அனுப்பி விட்டு கிடக்கு வந்ததா எல்லாருக்கும்?
அனுப்பினீங்களா? நான் பார்க்கல. நான் வந்திருக்கா?
எல்லாருக்கும் அனுப்பி விட்டுட்டேன். வந்தது போனது இருக்கிறது எல்லாம் போட்டு கிடக்கு.
Okay okay super.
நாளைய கேள்வி வரக்கூடாது. அவையவைக்கு அனுப்பி விட்டுட்டா இப்பவே சரி. என்ன எல்லாரும் மலமலன் ரங்கினம்?
ஓ, ஒரே வரிசையில இருக்கோ.
சாப்பிடுப்பா.
என்ன எல்லாரும் மலமலன் ரங்கி ரங்கி போட்டினோம்? பார்த்துட்டு உங்களுக்கு தெரிஞ்சது ஏதாவது பிழை இருந்தா ரெண்டாலும் சொல்லலாம்.
நாங்கள் டென்ஷன் ஆகக்கூடாது திலீப். உங்களோட ஆதங்கம் எனக்கு தெரியும். நீங்க அங்க இருந்து வேதனைப்பட்ட நீங்கள், அதுவும் எங்களுக்கு தெரியும். ஆனாலும் நாங்க இதெல்லாம் கடந்து போகணும்.
ஆனாக்கா என்னண்டா, நான் கடைசி வரைக்கும் அவனுக்கு எகெயின்ஸ்டா தான் இருப்பேன். நான் நான் உங்களோட விஷயத்துக்காக நான் குறைச்சு கொள்றேன்.
ஓ.
ஆனா அவன் என்னட்ட மன்னிப்பு, அதான் த பொது தளத்துல அவனுக்கு எனக்கு பகிரங்கமா மன்னிப்பு கேட்கணும்.
அது ஒண்ணுமே நடக்காது. அந்த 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 ரெண்டு வசனமும் அஹ், எங்களுக்கு இல்ல. நன்றி என்றதும் மன்னிப்புன்றதும் கிடையாது. ஆனபடியா நீங்க அதை தூக்கி எறிங்க. நீங்க கடவுள்கிட்ட கேளுங்க, அவ்வளவுதான்.
கடவுள்கிட்ட கேட்டாக்கா
இந்த ரெண்டும் உள்ள மனுஷன்தான் வாழ்க்கையில மனிதனா வாழ முடியும். நன்றி சொல்ல மறக்க கூடாது. அடுத்தது நாங்க மன்னிப்பு கேட்கணும். நாங்க என்ன பிள்ளை செய்திருந்தா அதை மன்னிக்கணும். அது ஒரு எந்த ஒரு வெக்கமும் இல்லை. அது எல்லாரும் மனுஷன், எல்லாரும் மனுஷன்.
ஓகே, அதான் அதைத்தானே கேட்க சொல்றேன், அதைத்தானே கேட்க சொல்றேன். அதை கேட்கட்டு நான் ஒதுங்குறேன்.
நான் அது அது உங்களுக்கு கிடைக்கணும்னு நினைச்சா நான் அன்றைக்கு எங்கட டாக்டர் தம்பி அப்படி கதைச்சிருக்க மாட்டார் தம்பி. ஆனபடியா நீங்க அதெல்லாம் எதிர்பார்க்க கூடாது.
ஓகே சரி, ஓகே அக்கா, நான் வரேன். சில தப்பா அவ அவரை என்ன தப்பா முடிவு பண்ணிருக்கலாம்ல, இப்ப தப்புன்னு முடிவு பண்ணட்டும், இல்லாட்டி அவரை நியாயப்படுத்தட்டும்.
அதெல்லாம் நடக்காது.
நான் சொன்ன ஆ?
நீங்க அதை கதைக்காதீங்க, விடுங்கோ. நானும் சொல்றேன் இல்லை, அதை கதையாதீங்க, கதையாதீங்க. எங்களை உசுப்பேத்துறதுக்கு கொஞ்சம் பேர் வருவாங்க, எங்களை நக்கல் அடிக்கிறதுக்கு கொஞ்சம் பேர் வருவாங்க, அனுதாபம் மாதிரி நடிச்சு எங்களை தளத்துக்கு கேவலம் செய்யறதுக்கு வருவாங்க.
கோபமா இருக்கணும்.
நாங்க இதுகளெல்லாம் தூக்கி எறிஞ்சு போட்டு நாங்க இந்த நல்ல வழியில போவோம். ஒருவரையுமே நம்ப
நான் பாருங்க, இப்ப கீழே பாருங்க, யாரோ போட்டுருக்காங்க, கடந்து போக கூடாது தாயம் அக்கான்னு போட்டுருக்காங்க.
அப்படி சொல்லக்கூடாது, கடந்துதான் போகணும். எல்- இதுவும் கடந்து, இதுவும் இன்னும் எத்தனை ப- பள்ளங்கள் மேடுகள் வரும்.
யாரு திலீப்பண்ணா?
ஓமண்ணாக்கா, ஓமண்ணா,
ஒரு சி- நீங்க நேற்று ஒரு சின்ன ஒரு விஷயம் நடந்தது, அதுலயே சில விஷயங்கள் அஹ், இருக்குது. அப்ப ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயம் நடக்குது.
என்ன விஷயம் அண்ணா?
நீங்க இந்த நேரத்துக்கு வேற ஏதாவது நல்ல கதையை சொன்னாலும் மனதுக்கு சந்தோஷமா இருக்கும். ஏதாவது நாட்டுல நடந்த நல்லது அப்படி ஏதாவது நடக்க வேண்டியது சொன்னா சந்தோஷமா கேட்போம், ஆர்வமா கேட்கலாம்.
நல்லது. மற்றது திலீப்பண்ணா, திலீப்பண்ணா,
ஓமண்ணா,
அப்படியோ
இப்ப நீங்க உதவி செய்ய போற இடத்துல நீங்க தானே ஃபீல்ட்ல கூடுதலா நிக்கிறீங்க. இப்ப தெரியும் தானே போற இடத்துல எப்படி எப்படி கஷ்டப்பட்ட இதுகளை அதுகளை கொண்டு ஒன்று ரெண்டு விளங்கப்படுத்துங்க.
ஓ அதுகளெல்லாம் சொல்லுங்க, அப்பதான் சனத்துக்கு விளங்கும். நீங்க எல்லாம் அஹ், நிறைய இடங்கள்ல நீங்க சந்திக்கிற நீங்க நீங்க ந- நீங்களும் சரி உங்களோட வைஃபும் சரி நிறைய பேரை சந்திக்கிற நீங்க. அப்படியானதுகளை சொன்னாதான் சனம் ஐயோ இப்படியும் ந- உண்மையிலே அன்றைக்கு நான் ஒரு வீடியோ பார்த்துட்டு கவலைப்பட்டேன். நான் எங்கட நாட்டுல இப்பவும் இப்படி எங்கட தமிழ் மக்கள் இருக்குதோண்டு ஏங்கி போனேன். எனக்கு என் நெஞ்செல்லாம் படபடன்னு அடிக்க தொடங்கிட்டு கவலை.
எந்த வீடியோக்கா?
அதான் நான் சொன்னேன், அந்த பேர் ஜெயராஜ் என்று சொல்லி அந்த சின்ன பிள்ளை, அவ ஒரு இருபத்தஞ்சு வயசு அப்படித்தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த பிள்ளை போடுறது தானே ஹெல்ப் பண்ணுது.
தன்னால முய- முடிஞ்சதை போ ரோட்டு வழியா தெரு வழியா கண்டு கண்டு செய்யுது. அந்த பிள்ளையோட வீடியோக்கள் ரெண்டையும் பார்த்தா போல எனக்கு சந்தோஷம். அதனுடைய இதுகளை கதை இதுகளை விட்டீங்கன்னா நிறைய பேர் வருங்கள் தம்பி. வந்து வந்து நம்மட இதுகளில் தளத்துல நின்று நாங்க நடக்க வேண்டியதில் பார்க்கலாம். நல்ல நல்ல கருத்துக்களை வச்சு கதைக்கலாம். அஹ் கொஞ்ச நேரம் பகுடி கதைகள் கதைக்கலாம். அதுக்காக வேண்டி பகுடின்னு ஆக ஓவர் இல்லை, சாதாரணமாக பகுடி கதைகள் கதைக்கலாம். நாங்கள் கடந்த காலத்தில் எப்படியெல்லாம் நடித்தோம் வாழ்ந்தோம் என்றெல்லாம், நாங்கள் முந்தின காலத்தில் எப்படி எங்களோட பள்ளிக்கூட வாழ்க்கைகள் போச்சுது, எப்படி நாங்கள் நடந்து பள்ளிக்கூடம் போன, கையில் புத்தகங்கள் கொண்டு போனது, மழையில நனைஞ்சு போனது, அப்படியெல்லாம் நாங்கள் வாழ்ந்தோம் ஒரு காலத்தில். அதுகளை கதைங்க, இதுகளெல்லாம் விட்டு சொல்லுங்க. இனிமேல் கதைக்க கூடாது எங்கட தளத்துல. இனி இந்த கதை வேணாண்டு ஒதுங்கிட்டா இனி கதைக்க கூடாது. நான் திரும்ப திரும்ப சொல்றேன், வேண்டாம் எங்களுக்கு இந்த இந்த தொந்தரவே நமக்கு வேணாம்.
ஐயோ, யசந்தாக்கா வந்துட்டா பேச போறேன். அதை புரிய.
அதுதான் நான் நான் இந்த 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 விஷயத்துல எங்கட ஸ்னேக் பாபு பக்கம் தான் இருக்கிற இடம் தெரியாம போயிடுவோம்.
பட்டிமன்றம் தொடங்கிட்டீங்களா? பட்டிமன்றம் ஏர்லியா தொடங்கிட்டீங்க போல எனக்கு.
அம்மா அந்த பட்டிமன்றம் தானே எங்களை கவுட்டு விட்டுது.
என்ன விட்டுட்டு என்ன விட்டுட்டு தொடங்கிட்டீங்க பிரேக் பாபு.
இல்ல இல்ல இல்ல.
இந்த தளத்தில இந்த தளத்தில வைத்தியரை எப்படியெல்லாம் கவுக்கலாமோ அதுக்கெல்லாம் நூறு வீதம் செயல்படுற தளம் இதுதான், வேற எதுவும் இல்லை.
தினேஷ் ஐயா,
இங்க வாங்கோ, நீங்க செய்ய தேவையில்லையாப்பா, அது இயற்கையே செய்யும். நீங்களே அப்படி கதைக்கிறீங்க, விடுங்க.
ஏன் நீங்களே வீணா சும்மா.
நாங்க விட மாட்டோம்னு சொல்லிட்டு தானே, நாங்களும் அவரை விட போறது இல்லை. மற்ற என்ன நடந்தாலும்
ஐயோ நீங்கள் சும்மா இருங்கோ, நீ சும்மா இரு. நாம
வந்தாலும் இல்லையாக்கா,
அது கடவுள் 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 நேர்மையான பக்கம் நிற்பார்.
தினேஷ் தினேஷ் ஐயா.
அதுதான், அதைத்தானே இவங்க இவங்களுக்கு சொல்ல சொல்ல கேக்குறாங்க.
நீங்கள் ஒன்றும் யோசிக்க வேணாம், நீங்க பேசாம இருங்க.
நாங்கள் ஓய போவதில்லை.
இங்க வாங்க, நீங்க நீங்க சண்டை பிடிச்சு உங்களுக்கு தான் வேதனை,
சொல்லுங்க.
ஜெகன்
சரியா?
ஆ சொல்லுங்க.
ஜெகன், நீங்க சந்தோஷமா இருங்கோ, சந்தோஷமா இருங்கோ, அது
அதுதான்
நாங்க எப்படி இருந்தாலும் அக்கா அவரை விட மாட்டோம், அதைத்தானே சொல்றோம்.
இயற்கை காட்டும்.
அது ஓகே.
எ- அது இயற்கையா
அதுதான் அது.
அவரை எந்தெந்த இடத்துல எல்லாம் தாக்கலாமோ அப்படி தாக்குவோம்.
நடக்கும்.
அதான் எங்களுக்கு அது பாப்போம்.
அவரை இயற்கையே அவ கேட்டுக்கொள்ளும் ஐயா, நீங்களே கதைக்கிறீங்க.
இயற்கை நாங்களும் விட மாட்டோம். அது அவர் அவர் எங்களை தாக்க மட்டும் நாங்களும் தாக்கி கொண்டே இருப்போம்.
நாங்கள் ஆதரவா கதைக்கவே மாட்டோம்.
நான் இல்ல இல்ல ஆதரவு நான் சொல்ல இல்லம்மா, சாதரவு
யாரோ எழுதுங்க நான் கதைக்க சொல்லி.
அவர் எங்களை தாக்க மட்டும் நாங்களும் அவரை தாக்கிக்கிட்டே தான் இருப்போம்.
நான் சொல்ல. நமக்கு என்னது நாக்குளைய க த- தாக்கட்டும், நமக்கு தேவையே இல்லம்மா.
அப்படி எல்லாம் விட்டுட்டு இருந்தா எங்களுக்கு மரியாதை இல்லை.
என்ன மரியாதை? எங்களோட மரியாதை ஏதோ குறைஞ்சா போச்சுது. யோசிச்சு பாருங்க, கொஞ்சம் இருந்தாலும் நீங்க சிந்திச்சு பாருங்க.
இல்ல நாங்க விட மாட்டோம் அக்கா,
அவற்றை கொஞ்சம் அவற்றை மரியாதையும் உங்களோட உங்க எங்களோட தளத்திர மரியாதையும் நீங்க யோசிச்சு பாருங்க.
அது பிரச்சனை இல்லை. அதுக்காண்டி விட்டுட்டு இருந்தவன்டா எங்களை பயந்துட்டோம் நினைப்பார். நாங்கள் திருப்பி தாக்கியே தீருவோம். அப்படித்தானே திலீப்பண்ணா?
நான் அப்படி செய்யக்கூடாது.
நாங்க போ ஏட்டிக்கு போட்டி போக கூடாது.
இப்ப ரெ-
அப்போ
திலீப்பண்ணா,
நோ, திலீப்பு கதைக்காது,
இப்ப
திலீப்பு
திலீப்புக்கு திலீப்பு கதைக்காது.
அண்ணா
இப்ப ரெண்டு ரெண்டு
அவரை கவுக்கு மட்டும் அவரை கவுக்கு மட்டும் நாங்க எங்கட வேலை செய்து கொண்டு தானே இருப்போம்.
ஆ, ஆ, கதைக்காது.
அண்ணா அக்கா
ஆ
ஓய்,
ஓ
என்ன நான் சொல்றேன் கேளுங்க. நான் அவர் ஒதுங்கினா நாங்க ஒதுங்குவோம். அவர் எங்களை கிழிச்சா பத்து மடங்கு நானும் கிழிப்பேன். தமிழ் பாக்ஸ் சொன்னா எனக்கு தெரியாது. சரியா?
நான் கிழிப்பேன் ஐயா, நான் கிழிப்பேன்.
நீங்க என்ன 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 மனைவிட்டே கேளுங்க, என்ன சொல்றான்னு பாப்போம். நான் என்ன என்ன சொல்ல நீ சொல்லுமா, என்ன சொல்ல சொல்லுமாப்பா. உம்மோட ஸ்டாண்ட் என்னது? எந்த ஸ்டாண்ட் அது? நீர் என்ன பண்ற?
எங்களை தேவையெல்லாம் கதைச்சா நாங்களும் கதைக்கத்தானே வேணும்.
ஆ எங்களை தேவையில்லாம்
ஏன் இன்றைக்கு எதுவும் கதைக்க வரும்?
இந்த அக்கா
இல்ல இல்ல, கதைச்சதுக்கு ஒரு தீர்வு வரத்தானே வேணும். உண்மையண்டா ப்ரூஃப் பண்ணினா பரவாயில்ல, சும்மா கதைச்சா அதுக்கு
அதெல்லாம் உண்மையா இருந்தா தானே ப்ரூவ் பண்றதுக்கு. உண்மையா இருந்தா தானே ப்ரூவ் பண்றது.
உண்மையா இருந்தா தானே அம்மா ப்ரூவ் பண்றதுக்கு.
நாங்கள் தானே சொல்றோம் அக்கா,
அங்க என்ன ப்ரூவ் பண்ண கிடக்கு?
அதுதான். அப்ப அப்படி இல்லாட்டி அதுக்கு மன்னிப்பு கேட்கணும்.
நாங்கள் கிழிப்போம் அக்கா, அதுல எந்த மேட்டு கருத்தும் இல்லை.
அதுக்கு அவர் சும்மா கதைக்கல தானே.
மன்னிப்பு எங்கே அம்மா வரப்போகுது அதுக்கு?
அதுதானே.
அதாலதான் சொல்லிட்டேன், நாங்கள் கிழிப்போம், அதால எந்த மேட்டு கருத்துலயும்
எவ்வளவத்தை
அதான்
எவ்வளவத்தை
நான் போக மாட்டோம்.
நாங்கள் தொடர்ந்து கிளி கிழித்து கொண்டே இருப்போம்.
சொல்லி போட்டாரு உங்களுக்கு எங்க மன்னிப்பு கேட்க போறேன்? நீங்கள் நீர்கள் நீங்கள் நேர்மையான என்றதை இவ்வளவு மக்கள் உங்களுக்கு
நானும் அதுலதான், நானும் விட மாட்டேன்.
ஆ,
அவரை விடக்கூடாது அக்கா.
பின்னால நின்று சொல்லுவினோம்.
அந்த கதையை மட்டும் தயவு செய்து கதையாதீங்க. அவரை நேமேன கிழிச்சே தீருவோம்.
இல்ல தம்பி தம்பி நேர்மை, திலீப் தம்பியாக்கள் வைஃபும் நேர்மைன்றத எல்லா மக்களையும் நாங்க சொல்லுறோம் என்ன.
அது பிரச்சனை இல்லை, அது பிரச்சனை இல்லை. இவரை விட்டா இவர் வளருவார், இவரை அழிச்சே தீரணும் அடிக்கோட இந்த அரசியல் இதுல இருந்து.
அது நாங்க நாங்க நினைக்கிறோம் இல்லையா? அப்ப நான் நினைச்சு பாருங்க.
தாயமாக தாயமாக்கா
நாங்களே நச்சு செய்வோம், மேம்பிடுவான்.
ஓ ஓ,
தாயமாக எனக்கு நடந்த விஷயம் நாளைக்கு இன்னொரு ஆளுக்கு நடக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன்.
அதுக்காக தானே நாங்க உங்களோட பக்கம் தான் நினைக்கிறோம்.
சரியா? எல்லாருமே அதாவது நீங்க ஸ்டார்டிங்ல இருந்து பாருங்க, அவன் வந்ததுல இருந்து எல்லாருமே அடி அடின்னு அடிச்சிட்டு இருந்தான். யாருமே வாய் திறக்காத அப்படித்தான் இவன் இவனுக்கு பார்த்தீங்கன்னா கொழுப்பு இருந்துச்சு.
ம் ம்
நாங்க நாங்க அந்த நேரம் சமாதான முறையில விலகி போக வலிக்கிற நீங்கள் தானே அழுத நீங்கள்.
அதெல்லாம் முடிஞ்சது. இனி இனி அவரை தாக்கியே தீர்றது தான், அவ்வளவுதான் குறிக்கோள்.
அக்கா நான் அழுதான உண்மை, அழுதான உண்மைதான் அக்கா. ஆனா இவன் இவன் இவனை பற்றி அப்ப எனக்கு தெரியல அக்கா, இவனை பற்றி அப்ப எனக்கு தெரியல. அதால வன்னி மைந்தன் தளம் மாதிரி நீ உங்களோட தளமும் வந்துடக்கூடாது, நாளைக்கு உங்களோட தளமும் பேர் கட்டக்கூடாது ரெண்டு தான் நான் அழுதுனேன். ஆனா இப்பதானே தெரியுது இவன் காசுக்காகவே தான் இந்த தளம் வந்திருக்கான்.
சரி சரி விடுங்கோ தம்பி.
விடுங்க.
ஸ்னேக் பாபு,
ஆமாம்.
அது ஒரு கேவலம், அது ஒரு
இந்த உக இந்த உகந்த மலை எங்க இருக்குது?
எது
இந்த உகந்த மலை,
கேவலம் கெட்ட மனுஷன்.
இந்த
என்ன வேலையாக்கா?
உகந்த மலையில கொண்டே ஒரு முருகன் கோயில் இருக்கான்.
அக்கா அக்கா கதைச்சிட்டு இருக்கிறோம் அக்கா, அக்கா கதைச்சிட்டு இருக்கிறோம்.
ஆ,
அதான் அது ஒரு கேவலம் கெட்ட மனுஷன்.
அக்காவோட விளையாடுங்க
அதையெல்லாம் விடக்கூடாது. என்ன திலீப்பண்ணா?
ஓமக்கா.
தெரு பொறி தெரு பொறுக்கி பைத்தியம், இந்த பைத்தியம் தெரு பொறுக்கிய விட்டு வைக்க கூடாது.
அது காலம் பதில் சொல்லி கொண்டே இருக்குதே. அது காலம் பதில் சொல்லி கொண்டிருக்கு. இப்ப
காலம் பதில்
அதுதான்
கூடிட்டுது.
சொல்ல வேண்டாம். அப்ப முள்ளி வேக்காலுக்கும் காலம் பதில் சொல்ல வேண்டிட்டு இருக்க வேண்டும்.
பதில் சொல்லி கொண்டுதான் சொல்லும்.
எங்க பதில் சொல்லுது?
பதில்
சொல்லும்,
அதெல்லாம்
பதில் சொல்லும்.
கட்டாயம்
அக்கா
நாங்கள்
சொல்லும், கட்டாயம் பதில் சொல்லும்.
நடக்காதக்கா. எல்லாம் எல்லாம் பதில் சொல்லுமென்று
அக்கா
நாங்க என்ன
விட்டுட்டு இருந்தா எதுவும் நடவாது.
கடவுள் நம்பிக்கை வேணும் அக்கா, அதுக்காக மாடர்ன் ஆகக்கூடாது.
காலம் பதில் சொல்லி
ஆமா ஆமா.
சரியா?
கொண்டிருக்க. நீங்க நினைச்சு பாருங்க, அந்த கனடாவில்
நீங்க படிக்காம, அதாவது புத்தகத்தை படிக்காம கடவுளே கடவுளே கடவுளேன்னு சொல்லி போய் சோதனையில பாஸ் பண்ண முடியாது.
இல்ல, அது அது புத்தியாவும் நடக்கணும், ஞானமும் வேணும், எல்லாம்
இல்ல
ஆஹ் அதைத்தான்
இருக்கணும்.
சரியா?
நாங்க இப்ப செய்யறோம், புத்தியா தாக்குறோம்.
கடவுள் ஆறாம் அறிவுன்னு கொடுத்துருக்கிறார். அத மாதிரி தான் இது அக்கா.
கேளுங்க, நீங்க அந்த முள்ளி வாய்க்கால பத்தி கதைக்கிறீங்க, அந்த கனடாவில கட்டின அந்த அதை பத்தி நினைங்க. இப்ப
கனடால கட்டின தூவி பிரச்சனை இல்லை, அங்க
ஏன் க கனடால கட்டின இதுக்கு
அது மாங்க
நடந்ததுக்கு நீதி கிடைக்கல.
இதனால
நீதி
மக்கள் மௌனமாக வளவத்தை செய்யணும் என்ன.
ஆ செத்த மக்களுக்கு நியாயம் கிடைச்சிருமாக்கா?
ஆஹ்
முள்ளி
மக்கள்
கட்டாயம் கிடைக்கும்.
வாய்க்காலையும் போராடினபடியா தான் கிடைச்சது.
செத்தே செத்ததானே,
அவங்க அவங்க போராடி பிரச்சனைப்பட்டபடியா தான் கிடைக்க, விட்டுட்டு இருந்தா கிடைக்காது.
ஐயோ, உங்களுக்கு சொன்னா கேட்க மாட்டேன்.
உண்மை உண்மை போராடித்தான் போராடித்தான்
நீங்க கத்தோணும் மட்டும் வலிக்கிறதாக்கல நான் செய்யறேன்.
அதுவும் போராடி கிடைச்சு. அது அந்த விஷயம் அக்கா போராடி பண்ணபடிதான்
எல்லா இடமும் போராடித்தான் கிடைக்கும்.
அவங்க சட்ட அவங்க சட்டப்படி வழி வழியா போனாங்க, கடவுளும்
கிடைச்சது.
அது சட்ட அவங்க சட்டப்படி போனாங்க, நாங்கள் தளத்துல நடந்தபடியா தளத்துல தான் கத்த முடியும்.
பிரச்சனை.
ஓ, இதுல போய் ஜனாதிபதிட்ட போய் கேட்க முடியுமா சொல்லுங்களேன்?
அந்த தெருப்பொறுக்கியை நடு ரோட்டுக்கு கொண்டு வர மட்டும் நாங்கள் கத்தோணும். ஏனண்டா அவ்வளவுல ஆதரவா கதைச்சு நாங்கள் ஒரு நேரம்.
இப்ப ரெண்டு ரெண்டு வ- ரெண்டா பிரிச்சிருக்கு பட்டிமன்றம், ரெண்டும் அடிக்க போகுது.
ஓ, எப்படி வேணா பண்ணுவோம்.
இதெல்லாம் பட்டிமன்றம் இல்லையாக்கா?
ஆ, ஸ்னேக் பாபு அக்கா, அண்ணா, ஜசிந்தா அக்கா, தாயம் அக்கா, வேற யாரும் சேருங்க, நாலு பேர் சேருங்க.
அதான் நான் ரெண்டு பட்டிமன்றம் சேர்ந்து அடிக்குது.
நாங்க
நாங்க நாங்க வரையில இந்த பழம் சீச்சி புளிக்கும்.
திலேக் பாபு லீடர்.
இந்த இந்த தளத்துல யாரும் டாக்டருக்கு ஆதரவா இல்ல. அவர் அப்படி ஆதரவா யாரும் இருந்தா நீங்க கூட்டிட்டு போங்க. யார் எழுதுறாள்?
யார் ஆதரவா?
இந்த இந்த தளம் நூறு வீதம் டாக்டருக்கு எதிர். அதனால் உங்களை பிளாக் பண்ணுகிறோம். நீங்கள் டாக்டருக்கு ஆதரவான ஆள் என்பதால்
ஆதரவா வர எல்லாரையும் பிளாக் பண்ணி விடுங்க.
நாங்க ஆதரவு இல்லை.
இந்த தளத்தில் டாக்டருக்கு ஆதரவான ஆளுக்கு வேலை இல்லை.
அப்போ நாங்க நாங்க அரசியலே இல்ல, அரசியலே இல்ல.
நாங்கள் ஆதரவு இல்லை.
நான் புல்லாக வைத்தியரை எதிர்த்து கிழித்து தொங்க விடும் எண்ணத்தில் தான் பயணிக்கிறேன்.
சும்மா இருங்கோ.
அது அதுல இருந்து மாற்று கருத்தே வராதக்கா. தளம் அவருக்கு எதிரான தளம்.
அவரை கடவுள் தொங்க. இங்க வாங்க நீங்க.
அது
இங்க நான் உங்களுக்கு ஒன்று சொல்றேன், நீங்க கேளுங்க. நான் ஒன்று ஒன்றே ஒன்றை சொல்றேன், கேளுங்க. நாங்கள் நினைச்ச நாங்கள் அஞ்சு வருஷத்துக்கு இவர் இதெல்லாம் இருப்பாரு பாருங்க. அந்த அவற்றை வழக்க பாருங்க. இதெல்லாம் நான் எங்கட எங்கட கட்டித்தனம் இல்லை.
அது நடக்கட்டும், அதுகள் நடந்து தீரட்டும்.
ஆனபடியா நீங்கள்
தாயமக்கா, தாயமக்கா உங்களுக்கு கொண்டு போட்டிருக்காங்க பாருங்க. தாயமக்கா ஒரு கேள்வி, நாட்டில் நடந்த கொலைகளுக்கு காலம் பதில் சொல்லும் என்று விடலாமா
ஓ ஓ காலம் பதில் சொல்லும்,
நாங்கள் அதை நம்புறதுக்கு தயாரா இல்லையாக்கா? நான் தயாரா இல்லை.
சொல்லுங்க?
அப்படி இல்லாமா
கட்டாயம் காலம் பதில் சொல்லும்.
அது சொல்ற எல்லாத்துல வேதுவாக்க நான்
அதுக்காக விடலாமாக்கா?
இப்ப தியாகி என்ன வந்து சொன்னார்?
ஓ, காலம் பதில் சொல்லும்.
தியாகி மேல வந்தார்.
எங்களுக்கு என்ன பொறுத்த மட்டில
அதுக்கு மறு அது அதுக்கு மறு
என்ன கதைச்சாரா?
பொறுக்கிய பொறுக்கி மாதிரி தான் தாக்கணும்.
கதைக்கல கதைக்கல
ஆ கதைக்கல.
அந்த வரை எதுவும் கதைக்கவில்லை.
அதுக்கு மறு பழமொழி இருக்கு என்னக்கா?
கேவலம் கெட்ட பொறுக்கி வைத்தியரை அவரின் பாணியில் செய்தால்தான் அவர் திருந்துவார்.
அவர்
அக்கா அதுக்கு அக்கா அதுக்கு மறு பழமொழி இருக்கா?
ஓ
அரசன் நின்றப்பான் தெய்வம் நின்று கொள்ளும், அரசன் அந்திருப்பான் தெய்வம் நின்று கொள்ளும்.
அதுதான் அரசன்
அரசன் நன்றறுப்பான்
அக்கா
அன்றப்பான் தெய்வம்
தெய்வம்.
ஜோதிடர் என்ன சொல்றேன், நான் திலீப் பண்ணா பக்கமா?
எல்லாம் செய வாய் சொல்லுக்கு சரியே தவிர பயலுக்கு சரியில்லை.
அதுக்காக வேண்டி கதைக்காதீங்க.
திலீப் திலீப் நாங்க எல்லாருமே உங்களோட பக்கம்தான், ஒன்றும் யோசிக்காதீங்க.
கதைக்கோணும். இல்ல இல்ல அக்கா, அது நீங்கள் என்னத்தை சொன்னாலும் வைத்தியரை கிழிக்கிறத மட்டும் தடுக்காதேங்கோ. அது விட்டாது பிள்ளை. அது அந்த தளத்துக்கும் வசதியா
அக்கா கிழிக்கிறத
ஓ
போகும், அவருக்கும் வசதியா போகும்.
பாத்தீங்கன்னா ஒரு கொஞ்ச நேரம் தானக்கா, ஃபுல்லா கிழிக்க போறது இல்ல, ஒரு கொஞ்ச நேரம்.
ஓமா ஆமா,
அது எங்கட ஆதங்கத்தை எங்கட மன மனசுல இருக்க வேதனையா
அவரை கிழிக்கிறத விட்டா அந்த தளத்துக்கும் வசதியா போகும், அவருக்கும் வசதியா போகும். அது
குளிக்காம விடையலாது.
வேதனையா கொட்டுறதுக்கு தான் இந்த கிழிக்கிறோம். அதுக்கப்புறம் ஃபுல்லா இறங்கி வேலை பார்க்குறோம்.
என்ன தெரியுமா,
ஓ
நாளைக்கு பாத்தீங்கன்னா சைக்கிள் கொடுக்கத்தான் போறோம், மக்களுக்கு உதவி பண்ண தான் போறோம்.
அந்த எனக்கு இன்னும் சிரிக்க சிரிப்பு சிரிப்பா வருது என்ன தெரியுமா, இந்த
ம்.
ஆ
ஆ, ஜெகன் தம்பிகிட்ட உங்களோட ஐடி என்ன நம்பர், நேஷனல் ஐடென்டி கார்டு நம்பரை கேட்ட அந்த நம்பரை கொண்டே அவ ரெண்டு பேரும் அண்ணாவும் தம்பியும் கொண்டே பேங்க்ல பார்க்க போகணுமா இவற்றை
ஆ ஆட்ட ஆட்டாச்சு.
கணக்கு. சினேக் பாபு கேக்குதா?
ஓ கேக்கு, கேக்கு.
ஆஹா
ஓ, ரெண்டு பேரும் வேற்ற நம்பரை கேட்கணும் சொன்னா கொடுக்கவா நான் தர இல்லைன்னு. வேற்ற
ம்.
ஆ
பேங்க்ல காசு இருக்கான்னா அங்க போய் பேங்க்ல செக் பண்ண போனோமா அந்த ஐடென்டி கார்டை வச்சு. அப்ப இவன் கள்ளமா தானே இவன் ரெண்டு பேரும் போய் செக் பண்ண போகணும்.
ஆறு
ஆ
இது எப்படி?
ஆறு அன்றைக்கு தான் ஜெகன் கிட்ட கேட்டு தெரியாதா உங்களுக்கு நம்பர்?
ஆ
எல்லாம் கள்ளர் தானே, அண்ணனும் தம்பியும் குடும்பமே கள்ள குடும்பம்.
அப்ப நம்பரை கொண்டு வச்சு யாராவது பார்க்க இயலுமா சட்டப்படி?
பிறகு ராமநாதன் குடும்பமே கள்ளர். பிறகு இதுக்குல்ல
இல்ல சட்டப்படி பார்க்க இயலுமோன்னு தான் நான் கேட்கிறேன் கேள்வி.
பார்க்க முடியாதா கந்தா? இவ இவ சொல்லுவா கேளுங்க.
ஆ, எனக்கு தெரியும் தானே, நாங்களும் வேலை தான் வந்த நாங்க.
இது ம்.
ம்.
ராமநாதன் குடும்பம் என்றாலே களவெடுக்கிற குடும்பம். பிறகு
ஒரு வேலை அங்கேயும் சரி இங்கேயும் சரி சட்டம் நீங்கள் யார்ட்டையுமே எடுத்து பார்த்து எதையுமே வெளியில கொண்டு வர முடியாது. நீங்கள் உள்ளுக்கை உள்ளுக்க தான் போட்டு போட்டு விடுவாங்க.
ம்.
அப்ப இது என்ன கள்ள வேலை செய்ய போகணுமா? அது ரெண்டு பேரும் போயிருந்து உங்களோட நம்பரை கேட்டு பார்த்து எடுத்து.
அது
ம்?
நாட்டுக்கு ஒரு சட்ட நாட்டுக்கு ஒரு சட்ட இல்ல நாட்டுக்கு ஒரு சட்டவிரோதமான செயலை செய்த அரசாங்கத்துக்கு அவர் வந்து பண மசோடி நிதிகளை கையாண்டா மட்டும்தான் அரசாங்கத்தால போலீஸால உறுதிப்படுத்தப்பட்டு அவர் நம்பரை வச்சு ஆஹ், முடிவு கூற முடியும் தவிர மற்றபடி சாதாரண மக்கள் கேட்கல.
இதெல்லாம் சரி வரும். ஸ்னேக் பாபு சொல்லுங்க அதை பற்றி. ம். ஆ, அதைத்தான் கேட்கிறேன். அப்ப இவ ரெண்டு பேரும் இருந்து சிரிக்கணும், நம்பரை கேட்டு வேற கொடுக்க இல்லைன்னு எப்படி சிரிக்கணும்னு தெரியுமா?
அதான் சொன்னான், அது கள்ள கூட்டம் உண்டு. ராமநாதன் குடும்பம் என்றாலே களவெடுக்கிறது தான் பிளான் போடுற குடும்பம். பெரம்பெரிய கள்ள பெரம்பெரு ஊத்த வளர்ப்பு வளர்த்து விட்டு கிடக்கு.
அப்படியான கதைகள் கதை கேட்கல தான் சரியான எங்களுக்கு கோவம் கூட வந்து. ஐசி நம்பரை காட்டினால் பேங்கில் கணக்கு பார்க்கலாம் என்றால் ஏன் ஆ, பாங் பேங்காட்ட கொடுக்குறார்கள்?
பேங்க் கார்டு
எல்லாரும் போய் பார்க்கலாம்டா. உங்களோட எல்லா டாக்ஸியும் நீங்க தந்தீங்கன்னா நாங்க எல்லாரும் போய் பார்க்கலாமா? ம்?
ம்
இது என்ன கதை?
அப்படி முடியாதக்கா.
அது தெரியும் தம்பி, அதை சொல்லி சிரிக்கின வேற கூட தம்பி தரமாட்டேன்னு சொல்லவே சிரிக்கினேன் ரெண்டு.
புருஷன்றதையே கொஞ்சாதி பார்க்க இல்லாத பிறகு மற்றாக்களை பார்க்கலுமா?
ஓ, அப்படி சொல்லி சிரிக்கின வண்டைக்கு அதுல. அப்ப இவ்வளவு அந்த அவையோட அறிவு இருக்குன்னு இப்ப மக்களை மாத்திர அறிவு.
ஆனா இந்த அ- அக்கா, ஆனா இ- இவன்டா இவன் முதல் சொல்லும் போது நாங்க அதெல்லாம் பெருசா எடுக்கலையே அக்கா. அதான் ஆச்சரியமா இருக்கு.
ஆஹ் இப்படி எத்தனை ஆயிரம் சொல்ல சொல்ல நாங்கள் இவ்வளவுத்தம் பின்னால திரிஞ்சது நம்பிக்கொண்டு
ஆ
அதுதான் அது
ஓ நாங்க அதை அப்ப நாங்க கதைக்கல.
எத்தனை விஷயங்கள் இப்படி நாங்கள் என்ன என்ன திரிஞ்சது.
அது வேத வாக்கு.
ஸ்னேக் பாபு ஸ்னேக் பாபு பண்ணி பட்டிமன்றத்தை இழுத்து அடிச்சது.
அதையும் கடந்து போனதான், எல்லாரும் கடந்து போனதான்.
இவ்வளோத்தையும் கொஞ்சம் மூடி மூடி மூடி.
இங்கே நேற்று நேற்று கொடுத்த குடுவையோட அவர் இன்றைக்கு பழையபடி வந்துட்டார்.
ம்.
மறுபடியும் சினைக்கு பாபு.
மீண்டும்
மீண்டும் அதே ஸ்னேக் பாபுல வந்தாச்சு. Very good.
அதே ஸ்னேக் பாபுல வந்திருக்கோம். ஆனா அவற்ற இதை மாத்திட்டு இப்ப வரப்படம் போடாங்க, நாட்டியம் இல்ல போடாங்க.
இன்றைக்கு பட்டிமன்றம்
ஆ எல்லாம் எல்லாம் கலந்த மாதிரி
இன்றைக்கு வர இல்ல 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 வரப்படம் போட்டு இருக்கிற மாதிரி கிடக்கு. இப்ப
எது படங்களோ?
ஆர்டிஸ்டா வந்துட்டார். ஓ, ஆர்டிஸ்டா
ம்.
யா யா எல்லாம்
வந்துட்டீங்களோ?
எல்லா கலையும் பல்கலை பல்கலை
எல்லாத்திலையும் போடுறது, எல்லாத்தையும் தெரிஞ்சு எல்லாத்தையும் போடுறது.
சகலகலா வல்லவன்.
பல்கலை பல்கலாவல்ல.
என்ன இந்த இதுல யாரோ ஒரு ஆள் நிக்கிறாரு, அவரை பாருங்க. அவர் இல்லாட்டி கீழே பரதேசி நிக்கிறார், அவரை ஏத்தலாம். ஒரு இவரை கதைக்க விடுங்க.
யார் முகமட் வந்திருக்கிறாங்க.
மோகா மோகம்
என்ன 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 ராக்குங்க? நான் வாழ முடி நான் வானம் தான் ஓடிக்கொண்டிருக்கேன். நீங்க என்ன ராக்கிங்க? நான் கீழே நிக்கிறேன்.
இல்ல இல்ல நீங்க
நம்ம போய் சேர்ந்தா அப்புறம்
தேவையான ஆக்கள்
கே
ஏறுறேன் மேல.
ஏ
இல்ல நீங்க கேளுங்க, இதுல
இல்லைங்க இல்லைங்க.
நிசா நிசா
ஒரு ஆள் நிக்கிறார் பாப்போம்.
நில்லுங்க, தேவையான ஆக்கள்
நிசா நில்லுங்க, நான் இறங்குறேன்.
வணக்கம்.
முதல்ல.
மோகம் மோகமா மோகம் கதைங்கோ.
ஏ யாரு சினேக் பாபு?
ஆமாம்.
நான் வீடியோட போட்டு நான் பாத்துறீங்க உங்களுக்கு.
ஓ ஓ பார்த்தேன் பார்த்தேன்
அத மாதிரி தான் இருக்கு எங்கட நிலைமை.
பொறுங்க சந்திரன் யார் அந்த மேகமா மோகமா கதைங்க இருக்கா?
முகமது முகமது
மோகம் முகமட்
வணக்கம் முகமது.
அன்றைக்கும் வந்தா
இது வேற.
நாலு இறங்கி
கர்ணன் வாருங்கள் மேலே.
அது தெரியும்.
என்ன முகமட்
திரும்ப வந்துட்டார்.
முகமட்டின்னு ரங்கு இல்லையா
முகமட் திருப்பி வந்துட்டு
பார்த்துட்டு அது ஒரு அக்கா அக்கா வரும்.
அவர் கதைக்கு?
முகமது கதைக்கிறேன்டா கதைங்கோ.
இல்ல போன முறை அந்த வந்த ஒரு பொம்பளை உண்டு.
இல்ல இல்ல போயிட்டா.
நாலு இன்டர்நெட் பிரச்சனை போல கிடக்கு.
ஓ
இங்க ரெண்டு இங்க ரெண்டு கொஞ்சம் பேர் கேட்டுட்டு அங்க போய் அழுகின நின்று.
வாங்கோ யாரு கர்ணன் வாங்கோ இல்ல பரதேசி வாங்கோ? கர்ணனா பரதேசியா? மேல வாங்க ஒரு ஆள்.
வந்துட்டார்.
கர்ணன் பெறாம நிக்கிறேன்.
வந்துட்டு எத்தனை போகணும்?
கர்ணன் மேல வாங்கோவன்.
நாளைக்கு ஒரு ஒன்பது மணிக்கு
நான் இறங்குறேன், பரதேசி எடுங்க மேல.
எங்க போகணும் அண்ணா முதல்ல அதை சொல்லுங்க. மல்லாவி தானே?
மயூரன் வந்து
மல் மல்லாவி மல்லாவி நீங்க பூனரியா தான் வருவீங்க.
அதான் அப்படின்னா நான் கர்நாடக
யாரப்பா புதுசா வருதுடா
பாருங்க, கொஞ்சம் கொஞ்சம் பாருங்க,
கேட்டுட்டு எங்கிட்ட
தம்பி?
கொஞ்சம் கொஞ்சம் பாருங்க.
நீலோனே
ஒரு ஆள் வார ரெண்டு ரெண்டு.
புதோர
வணக்கம் மயூரன்.
ஆமா ஆமா. என்னன்னு சொன்னா அந்த செல்வராஜா மயூரன் ஐடியில இருந்து சப்போர்ட்டான தளமோ ஆதரவான தளமோன்னு கேட்டுனா நான் அந்த ஐடியை பிளக் பண்ணிட்டீங்களே.
கண்டிப்பா பிளக் பண்ணியாச்சு. எதிர்த்தளம் இது நூறு வீதம்.
இல்ல என்ன பிளக் பண்ணிட்டீங்க? அந்த ஐடியை பிளக் பண்ணிட்டீங்களே, ஏன் அது?
அதுதான் பிளக் பண்ணிட்டோம்.
அந்த
அந்த கேள்வி எங்களுக்கு தேவையில்லை, முதலே சொல்லிட்டோம் நூறு வீதம் எதிர்த்தளம் என்று. திருப்பி திருப்பி அந்த கேள்வி வந்தா எங்களுக்கு விருப்பம் இல்லை. அது
அவ சரி, நீ ஆ- அந்த எதிர ஆதரவான தெரிஞ்சவங்கள தான் அதை அப்படி போட்டிருந்தேன். அதை நீங்க பிளக் எடுத்து விடுங்க, தேவையில்லை.
நீங்க ஆதரவு இல்லையா?
இல்ல அவருக்கு அவருக்கு நான் ஆதரவு இல்லை, எதிரான ஆள் தான்.
யாருக்கு?
அப்படியா?
டாக்டருக்கு ஆதரவு இல்லையா?
அதை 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 கிளியர் பண்ண தான் நான் கேட்டிருந்தேன்.
எங்கண்ணா?
எதிரான தளமும் அதனேட்ட ஆதரவா உள்ளுக்கு இருந்து கதைச்சு கொண்டிருக்கிறீங்க.
அதை நீங்க ஜெகனோட கதைச்சு கொள்ளுங்க, ஜெகனோட கதைச்சு கொள்ளுங்க தம்பி.
எதிரான தளம் உள்ளுக்கு இருந்து ஆதரவா கதைக்க தேவையில்லை.
எங்க இருந்து எங்க இருந்து காய்க்கிறீங்க அண்ணா நீங்கள்?
நாங்க யாழ்ப்பாணம்.
ஆ
Welcome welcome, வரவேற்பு வரவேற்கிறோம் தம்பி.
welcome welcome. எங்கட எங்கட ஃபேமிலிக்கெல்லாம் வந்ததுக்கு சந்தோஷம் அண்ணா.
நன்றி தம்பி. அப்ப சாரி சாரி, யார் தெரியாம எடுத்து.
இல்ல, அதான் அந்த ஐடிக்கு பிளாக் எடுத்து விடுங்க. என்னன்னு சொன்னா ஆதரவான தளம், ஆதரவா உள்ளுக்கு இருந்து கதைச்சு கொண்டிருக்கிறபடியா தான் நான் கேட்டிருந்தேன். ஆதரவான தளமா எதிரான தளமா?
ஆறு ஆதரவா கதைச்சது? ஒருவரும் ஆதரவா கதைக்கல.
யார் இப்ப இதுல இப்ப இப்ப ரெண்டு கிழமைக்கு மேல ரெண்டு நாள் இல்லையா? இப்ப டாக்டர் இந்த எலெக்ஷனுக்கு முதல் நாள்ல இருந்தே பிரச்சனை தானே.
இல்ல, அவரை பற்றி கதைக்கிறார்கள், கதைக்க வேண்டாம் கதைக்க வேண்டாம்னு சொல்லி கொண்டிருந்தா ஆதரவான கதைக்கிற மாதிரி
நாங்களே கதைக்க வேண்டாம்னு சொன்னா வேண்டாம் தான் சொன்ன வழி, அதுக்காக வேண்டி ஆதரவு இல்லை.
ஆ
இல்ல. அவருக்கு இப்ப என்ன கோவப்பட்டவர் நேரடியா அவற்ற தளத்திலே போயிருந்து ஏசி இருக்கிறார், அதெல்லாம் பார்த்து நாங்க. அப்ப அவர் அந்த கோவத்தை தீர்த்து கொண்டிருக்கிறார். ஆனா அவரை பற்றி கதைக்க வேண்டாம் கதை
அவர் ஏன் கோபிக்கணும்? நாங்க தான் கோபிக்கிற வேண்டியாக்கள்.
மாறன் மாறன் வந்து தி- திலீப் திலீப் அண்ணன் ஆதரவாளர்.
இல்ல நீங்க இல்ல.
ஓகே
அப்படியா?
ஓ, அவர் அந்த
ஓகே. மாறன் திலீப்ட ஆதரவாளரா?
யார் மாற மயூரன்.
நேரடியா போய்
மயூரன் மயூரன் என்ன பேர மாதிரியன்.
மயூரன் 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 சாரி.
மயூரன் மயூரன்.
நேரடியா போய் தந்த கோவத்தை தீர்த்திருந்தார்.
என்ன தெரியுமா பிரதர்?
கணக்கெல்லாம் கேட்டு கோவத்தை தீர்த்திருந்தார். ஆனா அவர் கதைக்க வேண்டியவரை கதைக்க வேணாம், அவருக்கு ஆதரவா கதைக்கக்கூடிய ஆட்கள் வரைக்கும் கதைக்க விடத்தானே வேணும். கதைக்க வேண்டாம் கதைக்க வேண்டாம் வேண்டாம், அவர் அவற்றை கோவம் அப்படி தீர்ந்து போகும்.
யாரு திலீப்பிட ஹோமோ?
ஓ ஓ
ஓமோ, நிச்சயமா நிச்சயம்.
என்ன தெரியுமா உங்களுக்கு?
இல்ல இல்ல, நீங்க அன்றைக்கு கதைக்கும் போது நான் பார்த்து கொண்டிருந்தேன். நல்லா கதைச்சிருந்தீங்க, நல்ல கேள்வி கேட்டிருந்தீங்க, கொடுத்த காசுக்கெல்லாம் நல்லா கேள்வி கேட்டிருந்தீங்க.
ஓகே, thank you brother.
யாழ்ப்பாணத்துல இருந்து இப்படி வராங்க எதிர்ப்பு. Very good.
நானும் யாழ்ப்பாணம் தான் பிரதர்.
அப்படியா?
ஓ கச்சேரி.
யாழ்ப்பாணத்துல இப்படி எதிர்ப்பு வந்துட்டுதா?
இல்ல, நிறையவே எதிர்ப்பு. என்னன்னு சொன்னா காசு காசுன்னு போகாம ஆரம்பத்துல பாலப்பழம் விற்கிறபடியான படிக்க கொண்டு போய் விடுகிறேன்னு சொன்னவர்.
ஓ
பிச்சை.
ம- மரத்துக்கு கீழே படுத்திருக்கிற ஆளை கொண்டு உரிய இடத்துல சேர்ப்பணும்னு சொன்னவர்.
ஓ நிச்சயமா அதெல்லாம் சொல்லி
அஹ் என்ன அஹ் ம- மானிப்பாயில சொன்னவர், ஆன்லைன்ல நல்ல வியாபார ம, வழிகளை காட்டி கொடுப்ப கொடுப்பேன்னு சொன்னவர். கான விஷயங்களை சொன்னார்.
ஹாஸ்பிட்டல்கள் திறக்க போறேன்.
அப்போ அம்பவுண்டு கை அம்பவுண்டு எல்லாத்தையும் கைவிட்டுட்டு இப்ப காசு காசுன்ட்டு பின்னு கலைஞ்சா இப்ப நீ பேர விரும்புவாங்க.
ம் விரும்புவாங்க. எதை செய்து காட்டினவர் இன்றைக்கு?
இந்த இண்டையில நியூஸ் வாசிக்கிறார் பிரதர்.
அதான்
நியூஸ் சேனல்
அதுவும் பார்த்தேன், அதுவும் பார்த்தேன்.
இன்றைக்கு இல்லை, நேற்று.
எல்லாம் இப்ப அவர் வந்து ஆதரவான விஷயங்களை இப்ப ஜன- மக்களுக்காக வரைக்கும் மக்களின் முன்னேற்றம், மக்களின் வாழ்வாதாரத்தை தான் அவர் வழிகாட்டுதலாக இருக்க வேணும். அதை விட்டு போட்டு இவர் தான் தான் பணம் சம்பாதிக்கிறதுக்கு வழியா இல்லை பார்க்க மாதிரி தெரியுது.
வணக்கம் அண்ணாக்கள், வணக்கம்.
அவருக்கு சம்பளம் கிடையாது. பா- பாராளுமன்ற உறுப்பினருக்குரிய ச- அஹ் சம்பளங்கள்
வணக்கம்.
வணக்கம்.
எல்லாம் கிடைக்குது தானே.
தமிழன் பொறுங்கோ, மயூரன் கதைக்கிறார்.
அஹ் இல்ல இல்ல, அது அதைத்தான் அதுக்காக தான் நான் இப்ப கேட்டிருந்தேன். ஆதரவான தலைமை எதிரான தலைமைன்னு கேட்டிருந்தேன். நான் எதிரான ஆள் தான்.
முற்று முழுதா எதிரான தளம் பிரதர்.
சரி சரி, ஓகே, நல்லது.
கூட்டிக்கொண்டு வாங்கோ.
அப்படியே.
உங்களோட பேர் இதான் தமிழ் பாக்ஸ் அண்ணா, அவர்கிட்ட ஐடியா எடுத்து விடுங்க அண்ணா.
வரடா.
தமிழ் பாக்ஸ் அண்ணா,
ஓ எடுத்து விட்டாச்சு, எடுத்து விட்டாச்சு.
ஆ மயூர் அண்ணா எடுத்துட்டாங்களா?
ஓகே ஓகே, சந்தோஷம், நல்லது.
ஓகே வாங்க, டெய்லி வாங்க.
சரி சரி.